எல்லோருக்கும் வணக்கம். இன்று போக்குவரத்து ஊழியர்களுடைய காத்திருப்பு போராட்டம் பதினைந்தாவது நாளாக தொடர்கிறது. இது இன்னும் எத்தனை வாரங்கள் ஆனாலும் கோரிக்கை நிறைவேறாமல் முடிவு பெறாது போராட்டம் தொடரும். போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தம் செய்வதோ அல்லது லேட் செட் அவுட் போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதோ எங்களுக்கு தெரியாத விஷயமும் அல்ல, முடியாத காரியமும் அல்ல. ஆனால் பொதுமக்கள் நலன் மற்றதெல்லாம் கருதி அரசுக்கு யோசிக்க அவகாசம் கொடுத்து முடிவெடுக்க வைக்கலாம் என்கிற எண்ணமெல்லாம் சேர்ந்துதான் காத்திருப்பு போராட்டம் நீடித்து நடக்கிறது. தொழிலாளர்கள் சுழற்சி முறையில் பணிக்கு செல்கிறார்கள், பந்தலுக்கு வருகிறார்கள், போராடுகிறார்கள், திரும்ப போகிறார்கள்.
இருபத்தி ரெண்டு மையங்கள்.
இருபத்தி ரெண்டு மையங்களில் தமிழ்நாடு முழுவதும் இது நடைபெறுகிறது. எங்கும் தொழிலாளிகள் வேலைக்கு வரவில்லை, ஆகவே வண்டி ஓடவில்லை என்கிற குறையும் வரவில்லை. இதுவெல்லாம் நாங்கள் திட்டமிட்டே அந்த அந்த கழகங்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ தொல்லை வரக்கூடாது என்று நினைத்து பண்ணுகிறோம். இந்த நல்லெண்ணத்தை அரசு புரிந்து கொண்டு பிரச்சனையை தீர்க்க முன்வர வேண்டும். ஒன்று. இரண்டு, இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே பெறுவதை விட கூடுதலாக என்ன தரப்போகிறீர்கள் என்று கேட்டு நாங்கள் போராடவில்லை. எங்களுக்கு வரவேண்டிய பணம், முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சேமித்த பணம், ஒப்பந்த வழியாக எங்களுக்கு வரவேண்டிய அரியர்ஸ் பணம், ச ஒப்பந்தப்படி சட்டப்படி வரவேண்டிய பஞ்சப்படி போன்ற விஷயங்கள், இவை அனைத்துமே எங்களுக்கு மறுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே எங்களுக்கு உரியதை நீங்கள் மறுத்திருக்கிறீர்கள், மறுத்ததை தாருங்கள் என்பதுதான் கோரிக்கை. இந்த கோரிக்கையை மறுக்கவோ நிராகரிக்கவோ வாய்ப்பு இன்னும் அவகாசம் கொடுங்கள் என்று கேட்கவோ அரசுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் அரசு மிக மோசமாக இந்த பிரச்சனையை அணுகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டம் தொடர்கிறது என்கிற நிலையில இன்று அமைச்சர் எங்களை அழைத்தார், பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். அமைச்சருடைய அலுவலகத்திலே இன்று கோட்டை தோழர் தயானந்தன் அவர்களும் ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள் நடராஜன், ஆதிமூலம் ஆகியோரும் அந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டோம்.
ஓய்வு பெற்ற தலைவர்
அமைச்சர் கேட்டார், என்ன வேண்டும் என்று கேட்டார். நல்ல வார்த்தை நாலு வேண்டும் என்று நான் சொன்னேன். என்ன நல்ல வார்த்தை என்று கேட்கிறீர்கள், உங்களுக்கு தெரியாததா? எவ்வளவு கடுமையான கஷ்டத்தில் தொழிலாளிகள் இருக்கிறார்கள், ஓய்வு பெற்றவர்கள் பணப்பலன் இல்லாமல். இப்போதும் கூட ஓய்வு பெற்றவர்களுக்கு பத்து மாதம் போக பாக்கி பதினைந்து மாதம் பாக்கி இருக்கிறது. அந்த பதினைந்து மாதத்தை எப்போது தருவீர்கள் என்று ஒரு நாள் சொல்லுங்கள், ஒரு வரையறை சொல்லுங்கள். எங்களை பொறுத்தவரையில் தீபாவளிக்கு முன்பு கொடுப்பதாக நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னோம். நான் அதை நிச்சயமாக பரிசீலிக்கிறேன், சம்பந்தப்பட்டவர்களோடு நிதித்துறையோடு பேசிவிட்டு உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பணியில் இருப்பவர்களுடைய அரியர்ஸ், ரெண்டு மாத அரியர்ஸ், அந்த அரியர்ஸை இவ்வளவு நாள் கொடுக்காமல் இருப்பது சரியல்ல என்று சொன்னோம். அதை ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள்ளாக கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதேபோல் மீதி கோரிக்கைகளை பொறுத்தவரையிலே ஓய்வு பெற்றவர்களுடைய பென்ஷன்தாரர்களுடைய பஞ்சப்படி, பென்ஷன்தாரர்களுடைய மருத்துவ காப்பீடு, ஓய்வு பெற்ற இறந்து போனவர்களுடைய வாரிசு, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுடைய பழைய ஓய்வூதியம் போன்ற இந்த எல்லா பிரச்சனைகளும் விவாதிக்கப்பட்டது. இது எல்லாவற்றிலும் நடவடிக்கை நான் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கிறீர்கள், ஆனால் இது போதாது என்பதுதான் எங்களுடைய குறை என்று சொன்னோம். அதை அது அது சம்பந்தமாக பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்களுடைய பென்ஷனை பொறுத்தவரையிலே ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கோரிக்கை சம்பந்தமாக ஒரு கமிட்டி போட்டு நாம் பரிசீலிக்கலாம் என்று ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி முறையாக கூடவே இல்லை. ஒரு முறை கூடியது, அதுக்கப்புறம் கூடவே இல்லை. இப்போ மூணு வருஷம் ஆச்சு. அந்த ஜியோ, அந்த அரசாணை, அந்த கமிட்டி அமைக்கப்பட்ட அரசாணையை அமைச்சரிடம் கொடுத்து, இப்படி நீங்கள் இருந்தால் எப்படி நாங்கள் என்ன செய்ய முடியும், எப்போது முடியும் என்று நாங்கள் கேட்டோம். பிறகு அந்த அரசாணையை உடனே அதிகாரியை அழைத்து, சேர்மன் செல்லில் இருக்கிற ஸ்பெஷல் ஆபீசரை அழைத்து அந்த அரசாணையை அவர் கையில் கொடுத்து உடனடியாக இது சம்பந்தமாக ப்ராசஸ் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கமிட்டியினுடைய கூட்டம் ஒருவேளை நடக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இப்படி இந்த எல்லா பிரச்சனைகளையும் வலியுறுத்தி நாங்கள் பேசியிருக்கிறோம். அமைச்சர் சம்பந்தப்பட்டவர்களோடு நான் கலந்து பேசிவிட்டு உங்களோடு மீண்டும் என்னுடைய பதில் உரையை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல பதில் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வந்தால் அதற்கு பிறகு போராட்டம் முடிவுக்கு வரும், இல்லாவிட்டால் போராட்டம் நீடிக்கும்.
இந்த பண்டிகை காலங்கள் நேரங்களில் கூட நம்ம போராட்டம் அறிவிக்கிறது வழக்கம். ஏற்கனவே தீபாவளி, பொங்கல் போகிற சமயத்தில் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிப்போம். இதே மாதிரி கோரிக்கை பல வச்சு வந்து வந்துட்டு இருக்கோம். ஒருவேளை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் இந்த மாதிரி வேலை நிறுத்த போராட்டத்துக்கு வாய்ப்பு இருக்காது.
அதாவது எங்க எங்களுடைய கோரிக்கை அது தாமதப்படுவது, இதற்கு மேல் இருக்க முடியாது என்கிற நிலையில் தான் போராட்டம் அறிவிக்கிறோம்.
பொங்கல் தீபாவளி நெருங்குது.
பண்டிகை காலம்னு பார்த்தெல்லாம் நாங்கள் போராட்டம் அறிவிக்கல. நீங்கள் கேள்வி கேட்கிற போதே பார்த்து கேட்கணும். அதனால இப்போ பண்டிகை காலம் என்பது உங்களுக்கும் எனக்கு மட்டுமல்ல, அரசுக்கும் தானே பண்டிகை காலம். ஆகவே பண்டிகை காலம் வருகிறது, பிரச்சனையை முடித்து விடுவோம், பேசி விடுவோம் என்றெல்லாம் அரசு பார்க்க வேண்டும். ஆகவே என்னிடம் கேட்கிற கேள்வி அரசிடம் கொஞ்சம் கேளுங்கள். தீபாவளி வருகிறது, போராட்டம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அமைச்சருக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.